Gemini Ganesan பார்த்தீங்கன்னா மூணு திருமணம் பண்ணியிருப்பார். மூணு திருமணத்தில் அவருடைய முதல் மனைவி ஆரம்பத்துலேருந்து அவங்க கூடவே இருந்தாங்க. முதல் மனைவியுடைய சம்மதத்தோடய ரெண்டா சாவித்திரியை கல்யாணம் பண்ணியிருப்பார். முதல் மனைவியுடைய சவ சம்மதத்தோடய உங்களுக்கு புஷ்பவல்லின்னு நடிகை ஹிந்தி நடிகை ரேகாவுடைய அம்மாவை கல்யாணம் பண்ணியிருப்பார். மனைவியை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. முதல் மனைவி கடைசி வரைக்கும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. சிவாஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்யாணம் தான். இவருடைய அக்கா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டார். முதல்ல ஐநூறுரூவா தான் செலவாச்சு இவர் கல்யாணத்துக்கு. திருப்பதியில் தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஓகே.
எம்ஜிஆர் கருணாநிதியெல்லாம் வந்தார். எம்ஜிஆர் தான் எல்லோருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறினார். சிவகுமார் அதே குடும்பத்தோட ஒரே மனைவியோடு வாழ்ந்துருக்கார். அவருடைய அம்மா கிராமத்துலேருந்து பார்த்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதிலே வாழ்ந்துட்டு இருக்கார் இல்லையா? அவங்க விட்டு போகலல்ல. இன்னைக்கு வந்து உங்களை காதலுங்கிறது வந்து தேவதாசன் இருந்துச்சு இல்லையா? தாடியெல்லாம் வளர்த்தது. இன்னைக்கு யாரை வளர்க்குறாங்களா தாடி?
புரியுது.
ஒரே பெண்ணுக்காக சுற்றுறாங்களா? இது இல்லைன்னா அது டே அது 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 ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த மாதிரி போயாச்சு. ஜெயம் ரவிக்கு என்ன பிரச்சனைன்னா அவங்க மாமியார் சைடில் கொடுக்க குறைச்சல். அவர் வந்து பிரிஞ்சு போக காரணம் வந்து அவங்க மாமியார் சைடில் அவருடைய அவமான அவமானப்படுத்தினது. dhanush எதுன்னா அவருடைய மனைவி ஆரம்பத்துலேருந்து இல்லை, இவங்க வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து சும்மா போய் பப்புக்கு போகிறது இதுக்கு போகிறது, அதை எங்கே குழந்தைங்களை பார்த்துச்சு. குழந்தைங்க அவங்களாம் அவங்க பாட்டி வீட்டில் இங்கே வந்துட்டு இருந்தாங்க. இவங்க அம்மா இந்த அம்மா வந்து பப்புக்கு இதுக்குன்னு சுற்றிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இருந்த நடிகர்கள்லாம் நிறைய இருந்திருக்காங்க, அப்படியே இருந்திருக்காங்க. ஆனாலும் கூட சில பேர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருப்பாங்களே தவிர மனைவியோடு பிரிஞ்சு போனது கிடையாது. சில பேர் என்ன கோபம் வந்தாலும் வருத்தம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் மனைவியோடு பகிர்ந்துட்டாங்க, மனைவியோடு வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த ஜெனரேஷன் அப்படி கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரையுலகுல நம்ம நெறைய பேர் வந்து பார்த்து வியந்திருப்போம்.
ம்
அப்பா எவ்வளோ அழகா இருக்காங்க, எவ்வளோ ஜாலியா இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஒரு மாரி அவங்கள இன்ஸ்பிரேஷனா கூட வச்சிருப்போம்.
ஆமாம்.
அந்த மாரி ஒரு கப்பிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் வாங்கிட்டே இருக்காங்கல்ல சார். அது என்ன ரீசனா இருக்கும் சார்?
இல்லை, அன்றைக்கி இருந்த கப்புள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த வாழ்க்கையை வந்து கொஞ்சம் புரிஞ்சு, சரி நம்ம வாழ்க்கை இவரோட அமைஞ்சது நம்ம சிறப்பாக இருப்போம் அப்படின்னு போயிருக்காங்க நிறைய பேர். சில பேர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலும் கூட நல்ல சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க. உதாரணமாக சொன்னீங்கன்னா ஏவிஎம் ராஜன், புஷ்பலதா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம், ம், ம். அந்த காலத்தில புஷ்பலதா கேள்விப்பட்டுருக்கேன்.
ஏவிஎம் ராஜன் அவர் வந்து முருகன் படத்தில், து துணைவன் படத்தில் நடிச்சிருப்பார். நிறைய வேறு படங்களை நாதஸ்வர விவசாயிலே அப்படின்னு அந்த பாடல் கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த அவ்வளோ சவுண்டிங்கான நல்ல பாடல். அவர் கூட அந்த புஷ்பலதா அவங்க நானும் ஒரு பெண்கிற படத்தில் தான் முதல் முதல்ல சந்திக்கிறாங்க.
சந்திக்கிறாங்க.
இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, புதுக்கோட்டையை சேர்ந்தவர். ஆனாலும் மீட் பண்ணும்போது அவங்க புஷ்பலதா வந்து அவங்க கிறிஸ்டின், ஒரு இந்து.
ம்.
அந்த முதல் படத்திலே வந்து அந்த படம் தான் அவருடைய முதல் படம்.
புரியுது.
அதுலேருந்து தான் அவர் ராஜன் ஒரு பெயர். அவருக்கு வேறு ஏ ஏவிஎம் ராஜன் சேர்த்துக்கிட்டார்.
சேர்த்துக்கிட்டாங்க.
ஏவிஎம் படத்தில் அறிமுகமானதுனால ஏவிஎம் ராஜன் சேர்த்துக்கிட்டார். அதில் வந்து புஷ்பலதான் அவங்க அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு ரெண்டாவது மனைவி வாய்ச்சாங்க. அது பிறகு வந்து இவர் அவங்களுக்காக கிறிஸ்டினாவும் மாறிட்டார், கன்வெர்ட் ஆகிட்டார்.
ஓ! சூப்பர்.
முருகன் படங்கள்லாம் ஆரம்பம் நடித்தார். அது பிறகு க கடைசி காலகட்டங்களில் ஆகிட்டு இன்றைக்கி வந்து அவர் பிரச்சார பிரச்சாரகராக இருக்கார், கிறிஸ்துவ பிரச்சாரகராக. என்னென்னா இன்றைக்கி வரைக்கும் அவங்க பிரியலை.
ம்.
ஒரு ரெண்டாவதாக இவங்க வாக்கியப்படுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு. ஆனாலும் கூட இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்தாங்க, அவங்க ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் ஒரு வயசான ஃபோட்டோ ரொம்ப ஜாலியாக அந்த முகத்தில் நீங்கள் பார்க்கும்போது இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. தெரிஞ்சிரும்.
அதாவது எந்த ஒரு மனைவியின் முகத்தை பார்த்தா நீங்கள் வந்து அவருடைய கணவனை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பழ பழமொழி இருக்கும். மனைவி எவ்வளோ ஜா சந்தோஷமாக இருக்கா, மகிழ்ச்சியாக இருக்கார் அந்த பார்த்தாலே ஓகே, உன் புருஷன் நல்லா வச்சுருக்கான் இவளுக்கு அப்படின்னு அர்த்தம்.
புரியுது, புரியுது.
அவள் வந்து வெடக்கி விட்டு ச சண்டை போடுற மாதிரி எள்ளும் கொள்ளும் வெடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபேமிலி லைஃப் சரியா இல்லைன்னு அர்த்தம்.
புரியுது.
இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவ சினிமா நடிகர்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அன்னைக்கு இருந்த நடிகர்கள்லாம் நிறைய இருந்திருக்காங்க, அப்படியே இருந்திருக்காங்க. எஸ்எஸ்ஆருக்கு வந்து மூணு கல்யாணம், மூணு கல்யாணத்தில் உருப்படியாக இருந்திருக்காரு.
ம். புரியுது.
முதல் கல்யாணம் வந்து ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு, ரெண்டாவது கல்யாணம் வந்து கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, மூணாவது கல்யாணம் வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்த பொண்ணு.
ஒரு ஜாதி விடல.
மூணு மூணு பெண்களும் அவர் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அவ அவர் வந்து அவருடைய குடும்பம் எல்லோருக்கும், அதாவது கல்யாணம் பண்ண பிறகு அவங்களோட சந்தோஷமாக அவங்களும் இருந்திருக்காங்க, இவங்களும் இருந்திருக்காங்க.
புரியுது.
ஒரு கட்டத்தில் ஒருத்தர் அதில் இவங்க விஜயகுமாரி மட்டும் லேசாக பிரிஞ்சாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து, அது வேறு மாதிரி.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி ஜெமினி கணேசன் பார்த்தீங்கன்னா மூணு திருமணம் பண்ணியிருப்பார். மூணு திருமணத்துலையும் அவருடைய முதல் மனைவி ஆரம்பத்துலேருந்து அவங்க கூடவே இருந்தாங்க.
ம். புரியுது.
முதல் மனைவியுடைய சம்மதத்தோடய ரெண்டா சாவித்திரியை கல்யாணம் பண்ணியிருப்பார். முதல் மனைவியுடைய சவ சம்மதத்தோடய உங்களுக்கு புஷ்பவல்லின்னு நடிகை ஹிந்தி நடிகை ரேகாவுடைய அம்மாவை கல்யாணம் பண்ணியிருப்பார்.
புரியுது.
அவங்க அவங்க மனைவியை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. அவங்க அந்த மனைவி வந்து கடை முதல் மனைவி கடைசி வரைக்கும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
நாலாவது இவர் கல்யாணம் பண்ணார் ஒரு அமெரிக்கன் பொண்ணை, அதுவும் ஏற்றுக்கிட்டாங்க அவங்க.
புரியுது.
கடைசியாக அவரை வேறு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி அவருக்கு பணம் கொடுத்து அந்த மாதிரி அனுப்பிட்டாங்க வைங்க. அதாவது அவங்க புரிதலோடு இருந்தாங்க. ஒரு பிள்ளைய ஒரு நாலு மூணு பெண் குழந்தை நினைக்கிறேன் அவங்களுக்கு.
ம்.
எல்லாமே டாக்டர் தான் அவங்க எல்லாமே. கமலா செல்வராஜ், ஜிஜி இவங்கெல்லாம் டாக்டர் தான். இவர் டாக்டர் ஆகணும்னு நினச்சாரு, அது அவங்களுடைய மகள்கள் மூலமாக நடந்தது. இந்த மாதிரி அவங்க அன்றைக்கி புரிதலோடு இருக்கு. அதே மாதிரி சிவாஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்யாணம் தான். அவர் மா நாடகத்தில் இருக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார்னு சொன்னாருங்க. அது வந்து என்னென்னா அது அதோடு முடிஞ்சு போச்சு. அது இவருடைய அக்கா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டார்.
ஓகே.
முதல்ல ஐநூறுரூவா தான் செலவாச்சு இவர் கல்யாணத்துக்கு. திருப்பதியில் தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஓகே.
எம்ஜிஆர் கருணாநிதியெல்லாம் வந்தார். எம்ஜிஆர் தான் எல்லோருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறினார்.
ம்.
ஐநூறுரூவா கல்யாணம் நடந்துச்சு அவருக்கு அன்றைக்கி. அவரை வந்து கடைசி வரைக்கும் அந்த கமலம்மாள் கூட வாழ்ந்தார். அவருக்கு பேரன் பேத்திகள்லாம் இருந்தது. ஆனால் அவங்க பசங்களும் அப்படி தான் இருந்தாங்களான்னு சொல்ல முடியாது, அது வேறு.
ஆமா, ஆமா.
ஜெனரேஷன் மாறும்போது அவங்க பசங்க வந்து வேறு எங்கெங்கேயோ தாவி இருக்காங்க, வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இவர் வந்து கடைசி வரைக்கும் இவர் வந்து சினிமா ஃபீல்டில் வரும்போது கொஞ்சம் அப்படியே தாவுற மாதிரி தெரியும். குடும்பத்தை பொ பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரே மனைவியோடு வாழ்ந்திருக்காங்க. சரி, அப்போ அதே மாதிரி ஜானகி அம்மாவோட இவர் வந்து எம்ஜிஆர் வாழ்ந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்தில் இருந்தவங்க ஜெய்சங்கர், கீதான்னு அவங்க மனைவி, அவங்க பிஏ படித்தவர் அவர்.
ஓகே.
அவர் கடைசி வரைக்கும் அதே மனைவியோடு தான் வாழ்ந்திருக்காரு.
புரியுது.
ரவிச்சந்திரன் தான் ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணிட்டார். மறுபடியும் அதை பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு வைங்க. ஆனாலும் கூட சில பேர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருப்பாங்களே தவிர மனைவியோடு பிரிஞ்சு போனது கிடையாது.
பிரிஞ்சு போனது கிடையாது.
மேஜர் சுந்தரராஜன் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பீக்கில் இருக்கிற நடிகர்கள் எல்லாமே புகழ்பெற்ற நடிகர்கள்.
புரியுது.
எல்லாமே ஒரு மனைவியோடு தான் வாழ்ந்திருக்காங்க. வெளியே அந்த மாதிரி அது நீங்கள் ஆண்கள் சொல்லும்போது சில விஷயங்கள் நடக்கலாம்.
புரியுது.
சிவகுமார் அதே குடும்பத்தோட ஒரே மனைவியோடு வாழ்ந்திருக்கார். அவருடைய அம்மா கிராமத்துலேருந்து பார்த்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதிலே வாழ்ந்துட்டு இருக்கார் இல்லையா?
அதுதான் சார்.
அவங்க விட்டு போகலல்ல. இவங்க எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்திருக்காங்க. கணவன் மனைவியின் வாழ்க்கை வரும்போது இவரை பற்றி என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். சிவகுமார் எப்படிப்பட்டவரும் அவருடைய மனைவிக்கு தான் தெரியும்.
புரியுது.
அவரே சொல்வார், பயங்கர கோவக்காரன், என்னை தா அந்த அம்மா தாங்கிக்கிட்டு நான் செஞ்ச புண்ணியம் அப்படிம்பார். பயங்கர கோபம் வரும் அவருக்கு.
புரியுது.
அவர் என்ன காலைல நீங்கள் அஞ்சு மணிக்கு பத்து மணிக்கு வர சொன்னாங்கன்னா பத்து மணிக்கு நீங்கள் அங்கே இருக்கணும்.
ஓகே.
ரெண்டு நிமிஷம் லேட் ஆனாலும் கூட க கத்த ஆரம்பிச்சிடுவார். ஏங்க உங்களுக்காக நான் கா ஒம்பதரைக்கு காத்துட்ருக்கேன், நீங்கள் என்ன இப்போ பத்து பத்துக்கு வரீங்க அப்படிம்பார்.
புரியுது.
இன்றைக்கெல்லாம் கிடையாது, போயிட்டு வாங்க அப்படிம்பார்.
ஓ!
அந்த அளவுக்கு நேரத்தை அந்த அந்த அதே மாதிரி ஒரு முறை அவருக்கு வீட்டிலேருந்து போகும்போது கார் இல்லை, காரு பசங்களை ஏதோ போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே டென்ஷன் ஆகிட்டு உடனே ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஏவிஎம்க்கு வந்தார்.
அனுப்பிச்சு விட்றாரு. ஆ.
இதுக்கு ஒரு இதுக்காக நடிக்க வர்றாரு ஏவிஎம்க்கு. கார் எங்கே போயிடுச்சுன்னு ஆட்டோவில் வர்றாரு. அவ்வளோ டென்ஷனாக கதவை தள்ளி விட்டு இது பண்ணி, ஆம்பளைங்களாம் தெரியும்ல, கோபம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, தூக்கி போடுவாங்க.
புரியுது.
இது அப்படி தூக்கி போட்டு போயிருக்காரு.
புரியுது.
ஏன்னா அவர் வந்து அவருடைய மனைவி மேலே தான் அந்த கோபத்தை காட்டுறார், வேறு எங்கேயும் காட்ட முடியாது. ஆனால் சில பேர் என்ன கோபம் வந்தாலும் வருத்தம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் மனைவியோடு பகிர்ந்துட்டாங்க, மனைவியோடு வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த ஜெனரேஷன் அப்படி கிடையாது.
அதுதான் சார். அந்த ஜெனரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் விட்டுட்டு போகாம, என்னதான் வேற ஒருத்தவங்க மேல ஆசை இருந்தாலுமே ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா விட்டு போறதில்ல.
பண்ணாலும் கூட அவங்க விட்டு போகல, அந்த பந்தங்கள் அப்படியே இருந்திருக்கு.
ஆனா இப்போ புரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை குட்டிலாம் ஆன பிறகு உதாரணத்துக்கு dhanush அவர்களே எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, அவங்க பசங்கலாம் இவ்ளோ பெரிய ஆளா வளர்ந்துட்டாங்க.
ஆமாம்,
ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்கல்ல சார்.
ரெண்டு பேருக்கும் சரி, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சரியான புரிதல் கிடையாது சார். இப்போ வந்து இவங்க எல்லாமே ஒரு ஜாலியாக எடுத்துக்கிறான், சரி ஓகே. அன்றைக்கி வந்து உங்களுக்கு காதலுங்கிறது வந்து தேவதாசன் இருந்துச்சு இல்லையா, தாடியெல்லாம் வளர்த்தது.
ம்.
இன்றைக்கி யாரை வளர்க்குறாங்களா தாடி?
புரியுது. புரியுது.
ஒரே பெண்ணுக்காக சுற்றுறாங்களா? இந்த இது இல்லைன்னா அது டே அது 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 ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த மாதிரி போயாச்சு. அது இல்லைன்னா இது இப்போ பட்டிக்காட்டில் இருக்கும்போது தான் ஒரே பெண்ணோடு சுற்றிட்டு இருப்பான், ஒரே ஆணோடு இவங்க சுற்றிட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி அந்த இதே கிடையாது, தேவதாசங்கிறதே கிடையாது.
புரியுது.
ஒரு முறை சத்யராஜ் சொன்னார், லவ் காலேஜில் படிக்கும்போது நானும் தேவதாஸ் மாதிரி ஆக்ட் கொடுத்தேன் தலைவா, சும்மா கொடுத்தேன், நமக்கு தேவதாஸ்லாம் ஒத்து வராது தலைவா, சும்மா ஒரு ரெண்டு நாள் தாடி விட்டு அதுக்கு பிறகு பார்த்து தாடி எடுத்துட்டேன் அப்படின்னார்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இன்றைக்கி தேவதாஸ் காலம் கிடையாது.
புரியுது.
ஒருவனுக்காக இயங்கிட்டு இருக்கிறதும் ஒருவனுக்கு ஒருவனுக்காக நினச்சிட்டு இருக்கிறது ஒருவனுக்காக வாழறதுன்னு கிடையாது.
புரியுது.
டேக் it ஈஸியாக போச்சு. சரி ஓகே, இது இல்லையா அது, அது இல்லையா அது அப்படிங்கிற மாதிரி இந்த நினைப்பு வந்த பிறகு தான் உங்களுக்கு இன்றைக்கி தான் பப்பு அது இதுன்னு இருக்குது, தண்ணி அடிக்கிறதும் வந்தாச்சு, சிகரெட் பிடிக்கிறதும் பெண்கள் வந்தாச்சு. அப்போ வரும்போது உங்களுக்கு இந்த கலாச்சாரத்தில் இவங்க அந்த அந்த கலாச்சார மாற்றங்கள் வரும்போது இவங்களும் அதில் போயிடுறாங்க.
ஓகே. இல்ல சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா ஏத்துக்க முடியாத மாரி தான் இருக்கு. இப்ப அமலா பால்லாம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆச்சு. உடனே டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஏத்துக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, காலங்காலமா ரொம்ப வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட எல்லாமே ஆ jayam ravi கூட எடுத்துக்கோங்களேன்.
பதினெட்டு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. ப jayam ravi பதினஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்காரு.
ஓகே.
ஜெயம் ரவிக்கு என்ன பிரச்சனைன்னா அவங்க மாமியார் சைடில் கொடுக்க குறைச்சல்.
ஓகே.
அவர் வந்து பிரிஞ்சு போக காரணம் வந்து அவங்க மாமியார் சைடில் அவருடைய அவமான அவமானப்படுத்தினது, அவருடைய சம்பளத்தை அப்படி அவங்களே வச்சுக்கிட்டு இவர் சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னா ஒரு பெரிய நல்ல பெரிய பணக்கார குடும்பம்னு நினச்சாங்க.
ம்.
கடைசியில் பார்த்தா அவர் டுபாக்கூராக இருக்காங்க. அவங்க இவருடைய சம்பளத்தை இவங்க ச அதாவது நான் நடிக்கிறேன்னா நானே கதை கேட்டு நானே அதை செலக்ட் பண்ணணும்.
ம்.
நீங்கள் கதை கேட்டு நீங்களே சம்பளம் வாங்கி வச்சுட்டா என்ன ஆகு? நீங்கள் ஒரு நடித்த ப மூணு படம் நடித்து கொடுத்துருக்க, அதுக்கும் சம்பளம் தரல அவங்க.
ஓ!
அறுபது கோடி ரூபா இருபது கோடி ரூபா ஒரு சம்பளம் அப்படின்னு இவங்க சரி என் மாமியாருக்காக ஒரு பத்து கோடி ரூபா வச்சுக்கோங்க.
ஓகே.
என்ன சொல்கிறாங்க, நஷ்டம் அடைஞ்சிருச்சு, என்ன உன்னா உன்னை நம்பியெல்லாம் நான் படம் எடுத்தேன் பாரு, எனக்கு நஷ்டம் அப்படின்னா ஒரு மருமகனை நீங்கள் மகனாக பார்க்கணும். ஒரு வியா ஒரு வியாபார பொருளாக பார்த்து அவங்க அவங்க மூலமாக காசு பறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதை எப்படி கண்ணிக்கும்?
புரியுது.
இதை வந்து அம்மாவுக்காக அந்த அந்த பொ பொண்ணு வந்து மனைவி வந்து அம்மாவுக்காக பரிந்து பேசுவதை தவிர இவர் மேலே பேசணும்.
அதுதான்.
மனைவின்னு வந்த பிறகு கணவனுக்காக நீங்கள் பேசணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை தனி, உங்கள் அம்மா அதோட முடிஞ்சு போச்சு அது. நீங்கள் இங்கே வாழ போகிறீங்க, உங்க கூட ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களோட வாழதானே.
ஆமா. இது அன்றாட வாழ்க்கையில நடக்கும். அ மாமியார் மருமக பிரச்சனைனா தனி குடித்தனம் வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம். இது இங்கே வந்து மா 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 மாம மாமியார் மருமகள் பிரச்சனை.
ம்.
மாமியாரால் மருமகளை தான் கொடுமைப்படுத்துவாங்க. இங்கே மருமகனே கொடுமைப்படுத்தப்பட்டதுனால தான் இவர் வந்து வெளியே வர்றாரு. இந்த திருமணம் இப்படி, இந்த முறிவு இப்படி தான் நடக்குது.
புரியுது. ஓகே.
மற்றபடி நல்ல விருப்பத்தோடு தான் இருந்தாங்க. நல்ல அவங்களும் சொல்லியிருக்காங்க பல இடங்களில், நல்ல என் மேலே நல்லா காதலிக்கிறார், ரொம்ப விருப்பமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு dhanush உம் இதுதான்.
ம்.
dhanush எதுன்னா உங்களுக்கு வந்து அவருடைய மனைவி ஆரம்பத்துலேருந்து இல்லை, இவங்க வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து சும்மா போய் பப்புக்கு போகிறது இதுக்கு போகிறது. ஒரு யாரோ இவரே ஒரு ந இவங்கள சொல்லி ஒரு நடிகை சுசி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். சுஜிதா.
அதை எங்கே குழந்தைங்களை பார்த்துச்சு, குழந்தைங்க அவங்களும் அவங்க பாட்டி வீட்டில் இங்கே வந்துட்டு இருந்தாங்க, இவங்க அம்மா இந்த அம்மா வந்து பப்புக்கு இதுக்குன்னு சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுது.
இந்த மாதிரி சுற்றிட்டு அவங்க டைரக்ஷன் வேறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கதை வேறு கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
அப்போது வந்து நீங்கள் குடும்பத்தை பார்க்க ரெண்டு பசங்களை பார்த்துக்க நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு நடிகனாக இருந்து இவங்க கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக நம்ம ரெண்டு பிள்ளை பெற்றாச்சு, அவங்கள பார்த்துக்கிறாங்க, நம்ம ஜாலியாக சுற்றிக்கிறாங்கன்னு அவங்க பார்ப்பாங்க.
ஓகே.
நீங்கள் ம குழந்தைகளை பார்க்காம நானும் போய் நடிக்கிறேன், நானும் படம் எடுக்கிறேன்னு போயிட்டீங்கன்னா அங்கே நிம்மதி இருக்காது.
புரியுது.
தொழில் போட்டி வந்துடும். எனக்கு நீங்கள் ஒரு படம் நடித்து கொடுங்க அப்படிம்பாங்க, வேறு பிரச்சனைகள் வரும். அங்கே வந்து இப்போ என்னென்னா dhanush உக்கும் இவங்களுக்கும் பிரிஞ்சது என்னென்னா இவங்களுக்குள்ள சரி இவர் மேலே வேறு இந்த பெண்களோட தொடர்பு இருக்குது அப்படி இப்படின்னா, அதே மாதிரி இவங்க தரப்பில் அவங்களுக்கும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட ஒரு தொடர்பு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓ!
இந்த வந்து பிரச்சனை வந்து இந்த பத்தாம் தேதி போன இந்த போன பத்தாம் தேதி தான் அது இது முடிஞ்சிருக்கணும் தேர்தல் இது.
அக்டோபர்.
ஆனால் அந்த நேரத்தில் ரஜினி சாருடைய உடல்நிலை சரியில்லாதனால் அப்படியே அது தள்ளி போயிருக்கு.
ம், ம். ஓ! Okay, okay.
திடீர்னு எப்போ வெடிக்குதுன்னு தெரில
இப்ப மறுபடியும் அவங்க சேருவாங்கன்னு ஏதாவது இருக்கா சார்?
தெரில.
தெரியல.
ஏன்னா சில பேர் கதை அடிச்சிட்டு இருக்காங்க, சேர்ந்துட்டாங்க சேர்ந்துட்டாங்க பார்த்துட்டாங்க. திடீர்னு சந்திக்கிறது தானே.
புரியுது.
திடீர்னு நீங்கள் பிரிஞ்ச ஒரு ரெண்டு பேர் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனில் சந்திப்பு, ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, கை குலுக்கி பேசிக்குவாங்க.
ம்.
சேர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
புரியுது.
சேர்ந்துட்டாங்கன்னா மறுபடியும் இப்போ அந்த போயஸ் கார்டன் வீட்டுக்கு வந்துடணும்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்ல.
ஆமா.
சேரலைல்ல, ஆளுக்கு ஒரு பக்கம் தான் நிற்கிறேன். இப்படி பே சந்திச்சாங்க, இது ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயாச்சு.
புரியுது.
மறுபடியும் அது என்னைக்கு வெடிக்கும்னு தெரியல. அதான் இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரல சார்.
ஓகே.
புரிதல் இருந்தால்தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும்.
அதே மாரி யார் பிரிஞ்சாலுமே அதுக்கு dhanush தான் காரணமா இருக்குன்ட்டு ஒரு ஒரு பரவ போயிட்டு இருக்கு.
ஆமாம், அது
அது என்ன சார் உண்மையா?
இல்லை ஏதாச்சும் ஒரு காக்கா உட்கார பனங்காய் விழுந்தது அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில் ஏதாச்சும் ஒரு நல்ல வேளை அந்த ஐஸ்வர்யா ராய்க்கு மாட்டல இவர்.
ம்.
அந்த இடத்துல இவர் வந்துட்டார், நம்ம சல்மான் கான் வந்துட்டார். சல்மான் கான் வரல, அவரும் சல்மான் கான் இங்கே வந்திருக்கார் அந்த கல்யாணத்துக்கு, பெரிய கல்யாணம்.
ஓகே.
அவர் ஹாய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முன்னாள் காதலி ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க.
ஓகே.
சல்மான் கான் ஐஸ்வர்யா ராய் லவ் பண்ணாங்க, விழுந்து விழுந்து லவ் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு பிறகு வேறு மாதிரி மாறி போச்சு அது.
ஓகே.
அந்த இடத்துல மறுபடியும் பழைய காதலர்கள் மீட் பண்ணாங்க. ஃபோட்டோ எடுத்துலாம் ஃபோட்டோலாம் யாரோ மிக்ஸ் பண்ணி போட்டாங்க.
ஓகே.
அதான் ஒரு பிரச்சனை கிளம்பி நல்ல வேளை அவங்க ஒன்றும் பிரியலை. அந்த இடத்துல dhanush போட போகாதனால சல்மான் க பெயர் மா மாட்டினது.
புரியுது, புரியுது, புரியுது.
அதனால் dhanush ஒன்று ரெண்டு சில இடங்களில் இதாகிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி டிடி சொல்லியிருக்காங்க, இன்னும் சில ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
அந்த இதில் இருக்கிறவங்க அமலா பால் சொல்லியிருக்காங்க, அமலா பால்.
அமலா பால், த்ரிஷா அந்த மாரிலாம் சொல்லுவாங்க.
அப்புறம் வந்து உங்களுக்கு இப்போ பிரியங்கா, பிரியங்கா கூட ஒரு dhanush சொல்லி தான் இவரை இவங்களை வெளியே தூக்குனார் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருங்க.
ஆ. புரியுது.
பாவம் அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
பிரியங்கா அவருடைய ஃப்ரெண்டாக இருந்து நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அந்த அம்மா டி இந்த இதில் டிடி எல்லாம் அவன் சொல்லியிருக்கான் என்னுடைய லைஃப் இதானது அவரால் தான் அப்படின்னு.
மணிமேகலை. ம். ஓகே.
யாராவது ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகும்போது ஒன்று இவங்களுக்குள்ள எக்ஸ் லவ்வாக இருக்கும், வேறு ஏதாச்சும் இருக்கும், அது அப்படியே இதாயிடுது.
ஓகே. சரி. இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, வந்து நெறையா பேர் கூட சேருவாங்க. அந்த மாரிலாம் இருக்கு. ஆனா ஜிவி பிரகாஷும் அவங்க ஒய்ஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்கவே இல்ல. இந்த மாரி இவங்க பிரிவாங்க அப்படின்ட்டு.
இல்லை அவருக்கும் அதுதான் dhanush தானே சொல்லப்பட்டது, dhanush தான் சொல்லப்பட்டது.
அதுவும் dhanush தான் சொல்றாங்க. அதுதான் சார் கேட்கணும்னு நெனச்சேன். ஓகே.
dhanush உடைய படத்தில் ம பாடினது அதெல்லாம் இது விஷயம் சொல்லிட்டு இருந்தது. ஆனால் அவங்க தரப்பில் அந்த மாதிரி இல்லை அப்படின்றாங்க.
ஓகே.
அதே மாதிரி இவருக்கும் சொல்லப்பட்டது, ஜெயம் ரவிக்கும் உடைய மனைவிக்கும் இந்த dhanush சொல்லப்பட்டது.
ம்.
ஒரு இது இப்போ சொல்லியிருந்தாங்க, அது இல்லை அப்படின்னு அவங்களே வந்து அது யாரோ ஒரு கிளப்பி விட்ட மாதிரி அது சம்பவம். சும்மா ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணாங்க, அதெல்லாம் வச்சு ஒரு கதை ரெடி பண்ணியிருந்தாங்க.
புரியுது. புரியுது.
சரி, dhanush உக்காக நடந்த சில இந்த மாதிரி நிறைய வீர வரலாறுகளில் இதுவும் ஒன்று இந்த மாதிரி வந்தது.
புரியுது.
இப்போது எல்லாம் dhanush இப்போ பயங்கர பிஸியாக இருக்காரு, எங்கேயும் நடிச்சிட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
அதனால் இப்போது இப்போதைக்கு அதெல்லாம் ஆஃப் ஆகிட்டு இருக்கு. அதே நம்ம ச சிம்பு கூட அப்போ அவர் பயங்கரமாக நடிச்சுக்க போயிட்டனால இங்கே அவரை பற்றி ஏதோ கிசுகிசு இல்லாமல் இருக்குது.
ஓகே, ஓகே. கிசுகிசு வரல.
இந்த கிசுகிசுகள் இல்லாதனால இப்போது கல்யாணங்களுடைய விவாகரத்து மட்டும் நடந்துகிட்ருக்கு.
Okay sir. இந்த மாரிலாம் விவாகரத்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஆளுங்க மேலலாம் சந்தேகம் வருது. இப்போ ஸ்னேகா அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையா தான் வாழ்றாங்களா? இல்ல சகிச்சுட்டு வாழ்றாங்களா? இந்த விஜயா இருக்கட்டும், சூ- சூர்யா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் நடக்கும்.
இல்லை, விஜய் சூ சூர்யா எல்லாம் கொஞ்சம் நல்ல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கூட நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்க அவங்களுக்கு வந்து வந்து முதல் படத்துலேருந்து அவங்களுக்கு லவ், ஃபஸ்ட்டு படத்துலேருந்து அவங்களுக்கு லவ் தொடங்கிடுச்சு.
ஓகே. ம்.
அது அப்படியே கொஞ்ச நாள் அந்த நடிக்கும்போது அவங்களுக்குள்ளே ஒன்று பட்டும் படாமல் காதலிக்கலைன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பத்திரிகைக்காரங்களை போட்டு உடைச்சதுனால அது கல்யாணம் வரைக்கும் வந்துடுச்சு.
ம்.
ஆனால் அவங்க அப்பாவுக்கு அது பிடிக்காமல் இருந்தது.
ம்.
அது சரி ஏற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு பேரம்பேத்தியோடு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டாங்க. இப்போ அவங்க வந்து மும்பையில் போய் தங்க காரணம் வந்து ஹிந்தியில் நடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்காங்க. இப்போ தமிழ் பண்ணிட்டோம், ஹிந் ஆமாம், நிறைய அதுக்கு ஹிந்தியில் போய் பணம் பண்ணலாம் அப்படின்னு கருணான்னு ஒரு படத்தை இது பண்ணாங்க.
புரியுது. அதுக்கே நிறைய எதிர்ப்பு வந்துச்சு இல்லையா சார்?
அது ட்ராப் ஆயிடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் ஹிந்திக்குள்ளே போனால் அங்கே ஹிந்தி நான் வடநாட்டு பொண்ணு தானே அவங்க, அவங்க குடும்பமே அங்கே இருக்குது.
ம்.
அதனால் வீடு அங்கே வாங்கிட்டு அவர் அங்கே போனார்.
புரியுது.
ஏறக்குறைய அங்கே ஹிந்தி பெல்ட்டில் இருக்காங்க. அது இந்த இப்போது கங்குவா கூட ஹிந்தியில் நல்லா போகும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம். சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது நம்ம வளர்வாய் ஞானவேல் ராஜான்னு சொல்லிகிட்டு இருக்கார், ரெண்டாயிரம் கோடி வசூலாகும் அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்கார் அவர்.
புரியுது, புரியுது.
அது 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 அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
அது அந்த மாதிரி ஹிந்தியில் அங்கே போய் முயற்சி பண்ணுறதுனால அங்கே இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. விஜய்க்கு தான் ஏதோ மூணு பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆமா.
அது வந்து என்னென்னா அவருடைய ஒய்ஃபுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற ஒரு இருக்குது. த்ரிஷா அவர் இந்த பக்கம் இருக்காங்கங்கிறது, கீர்த்தி சுரேஷ் கீர்த்தி சுரேஷ் த்ரிஷா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த கட்சி மாநாடு கூடமே அவங்க வரவே இல்ல. ம்.
இவங்க கூட நல்ல நட்பில் இருக்கார் அவர். த்ரிஷா மறுபடியும் கடைசி படத்தில் நடித்தாங்க. மறுபடியும் ரெண்டாவது படத்தையும் இப்போ நடிக்கலாம், அநேகமாக கட்சிக்கு உடைய கொள்கை பரப்பு செயலாளராக வரலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது, பேச்சு இருக்குது. அது போக போக வரலாம், தெரியும்.
தெரியும். இந்த ஸ்னேகா அவங்க அவங்க
சினேகா வந்து உங்கள் இப்போ வந்து இப்போ பெருசாக இல்லை அவங்களுக்கு மார்க்கெட்டில் ஒன்று இப்போ ஒரு ஹீரோயினாக வரல, அக்காவா அண்ணியா அந்த மாதிரி வர்றாங்க.
ஓகே.
ரெண்டாவது செகண்ட் ஹீரோயின் தான். அதனால் இன்றைக்கி வந்து அவங்க வந்து வெளியே வந்தாலும் அவங்களால அது ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது.
அவருடைய கணவரும் பெருசாக பெரிய ஹீரோ கிடையாது. அவரும் ஒரு ஒரு ஆவரேஜாக ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டு படம் வருது. மற்றபடி அவர் சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உங்களுக்கு ஆட் ஃபிலிமில் போயிட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க.
புரியுது, புரியுது.
அந்த ஆடு ஒரு துணி துவைக்கிறது, துணி காய வைக்கிறது, அப்புறம் பாத்ரூமில் போய் போகிறது, இதெல்லாம் வச்சு அவங்க ஏதோ ஒரு தன்னோட இந்த புகழை வந்து கரெக்டாக சினிமாவுக்கான புகழை வந்து காசை கரெக்டாக இது பண்ணிக்கிறாங்க.
அ.
அந்த வரைக்கும் அது வரைக்கும் ஒரு புத்திசாலித்தனம்.
புரியுது.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
சேர்ந்து பண்றதுல ஒரு தப்பே இல்ல.
ஆமாம், சேர்ந்து பண்ணுறதுனால ஈஸியாக வந்து அவங்களே சொல்லும்போது நாங்கள் சேர்ந்து தான் பண்ணுவோம்னு சொல்லும்போது ஈஸியாக ரெண்டு பேரும் சம்பளம் வந்துடுது, செலவும் இல்லை.
ஆ.
அன்றைக்கி நான் ரெண்டு நாள் ஷூட்னா நீங்கள் கார் அனுப்பிடுவீங்க, நீங்கள் தான் சாப்பாடு கீப்பாடு நீ சொல்கிற இடத்துலேருந்து சாப்பாடெல்லாம் வந்துடும். சாப்பிட்டு கீப்பிட்டு ரெண்டு நாள் வரைக்கும் ஹாயாக போயிட்டு வீட்டில் இறங்கிட்டு போகிறீங்க, சம்பளம் வாங்கிட்டு போகிறீங்க. ரெண்டு நாள் சமையலுக்கான செ செலவு கிடையாது, மற்ற செலவு கிடையாது, பெட்ரோல் கீட்ரோல் ஒன்றும் கிடையாதுல்ல, சுளையாக காசு வந்துடுதுல்ல.
ரெண்டு பேருக்குமே சம்பளம். புரியுது.
அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. அது ஈஸியான மெத்தடு தான்.
புரியுது.
அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்குது. அதை ஒரு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெண்டு கோடி அஞ்சு கோடி. சில நேரங்களில் நம்ம அண்ணாச்சி மாதிரி யாராவது வந்துட்டு இவர் வருவார்ல, எல்லா இடத்துலையும் போய் பாருங்க, அப்படின்னு ஒருத்தர் வந்துடுவார்.
ம்.
அவர் சொந்தமாக அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
புரியுது.
அது இருந்தாலும் கூட இப்படி வரும்போது ஒரு நடிகை வரும்போது ஒரு ஒரு கிளாமர் இருக்கும். அதனால் இவங்களுக்கும் ஒரு வரவேற்பு இருக்குது குடும்ப பெண்கள் சைடில்.
Okay sir. Okay sir. இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் அருமையா பதில் சொன்னீங்க சார். உங்க நேரத்துக்கு நன்றி.
மிக்க நன்றி.